Hello friends, welcome to my channel. நம்முடைய சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் சூடான பிறகு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு அரை கப் அளவு தேங்காய் திருவல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் திருவலை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை கூட லைட்டாக அதையும் நம்ம ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணுறோம். இதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட இப்போ மசாலா ஐட்டம்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். 1.5 டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இதை வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறோம், வறுத்தெடுக்கிறோம். இப்போ இதில் வந்துட்டு நான் வந்துட்டு லைட்டாக வறுத்துட்டோம். இதில் வந்துட்டு ஒரு பட்டை சேர்த்துக்கிறேன், ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கிறேன். 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 கிராம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் இதில் லைட்டாக நம்ம வறுக்கிறோம். வறுத்துட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம், அது ஆறட்டும். இன்னொரு கடாயை நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. ஆயில் சூடான பிறகு நான் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீளமாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ லைட்டாக வெங்காயம் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன்.
அந்த இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து இது கூட நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுகிறோம். இப்போ நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 2 தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, நான் வந்துட்டு அந்த வதக்கி வச்சதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம இதில் வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். அந்த பேஸ்ட்டை இதில் நம்ம ஆட் பண்ணிடுறோம். அந்த பேஸ்ட்டெல்லாம் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம வந்துட்டு கலந்து விடுகிறோம். இப்போ இதை நல்லா நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. நான் வந்துட்டு இந்த அளவுக்கு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டும். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்துட்டு இது கொதிக்கிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு ஒரு 4 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். இந்த முட்டையில் வந்துட்டு இது போல் லைட்டாக கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது போல் லைட்டாக கீறும் போது தான் உள்ளே வந்துட்டு அந்த மசாலா எல்லாமே உள்ளே ஆட் ஆகும். அதனால் நம்ம லைட்டாக அப்படி கீறி இருக்கோம். இப்போ இந்த முட்டையை வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நான் ஒரு கொத்து கொத்தமல்லி தழை எடுத்து அதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம இன்னொரு பவுலில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த ஆயில் வந்துட்டு இதுலேயே சூடாகிடும். சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு teaspoon Kashmir chilli powder add பண்ணுறேன். அப்போ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை ஆட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த குழம்புல வந்துட்டு ஊற்றிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புல நம்ம இதை ஆட் பண்ணிடுறோம். நீங்கள் இது போல் ஒரு டைம் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த குழம்புல நம்ம ஆட் பண்ணிட்டோம். சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு நம்ம செய்து முடிச்சிடலாம். அந்த குழம்பு வீட்டில் எதுவும் இல்லாத டைமில் அவசரத்துக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். Okay friends.